பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நினைந்து நினைந்துணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்தன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழுந்தண்ணீரால் உடம்பு நனைந்த நனைந்தருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகர் என்று வணைந்து வணைந்தே துண்ணாம் வம்மின் உலகிலே மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டேன். உடன்துறையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபை புகுந்தரும் இதுவே.
புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழ்கின்றேன் இன்மொழியோர் பொய்மொழி எண்ணாதீர். உகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணையன்றே. மிகுந்த கலை கரும்பே செங்கனியே கொற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியாமணியே தகுந்த தனி பெரும்பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றிறைமின் பத்தியோடு பணிந்தே.
பணிந்து பணிந்தணிந்து பாடுமின் உலகே பரம்பரமே சிதம்பரமே பரபரபரமே துணிந்து வந்த வேதாந்த சூத்தானுபவமே துரிய உரி அனுபவமே சுத்த சித்தாந்தமாய் தனிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கணிந்துணர்ந்து கணிந்து நினைத்துள்ளெல்லாம் பொழுது காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளலாமே.
கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியலில் இதுவரை உண்மை அறிந்திலரே. என்றதனால் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருளை நன்குணர்ந்தே என்றகு சிற்றம்பலத்தெந்தை அருள் அடைமின் இறவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே.
என்பொருளாம் எவ்வுலகம் ஏற்றிட வாழ்ந்திடலாம் எல்லாம் செய்வல்ல சித்தி விரையும் பெற்றிடலாம் அன்புடைய கம்மி நீங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின் அகவடிவும் கலக வடிவாகி பொன்முடை நன்கொழில் ஒளியே புத்த பொதுஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிவேல் பொருளே வன்புடையார் தரகரைதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரமின் தீமையெல்லாம் தவிர்த்தே.
தீமையெல்லாம் நன்மை என்றே திருவுளம் கொண்டருளி சிறியேனும் கருணமுகம் தெளிவளித்த திறத்தை ஆமயத்தீர் இயற்கை உண்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்கிடும் அருட்பெருஞ்சோதியை ஓமயவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்து ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாம் ஒரு வீர் இரவாத நலம் பெறலாம் உலகீர். நல்ல ஒரு தருணம் இது வல்ல வம்மின் நீரே.
நீ பிறவை யான் உனக்கு நேய உறவ நெறிபடி உரை பண்டி கொடுபடி சொல்வேனோ சார்புற வரலோக தந்தனை மேலேற்றி தனித்த பெருஞ்சுகமளித்த தனித்த பெரும்பதிதான் சீர்பெருவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து திருத்தாடல் புரைகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர் புறவை இது நல்லதனும் இங்கே வம்மின் உலகில் உண்ணிய வாழ்விலே.
விரைந்து விரைந்து தழைத்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்மை உரைக்கின்றேன் வேறு நினையாதீர் திரைந்து திரைந்துடுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்தெல்லாம் செய்வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணம் இது வரம் பெறலாம் நீவீர் கரைந்து கரைந்துளமுருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதி கருதுவினோ கழித்தே.
கலைத்துலகில் கழித்துலகிறது தலைவி கந்த காலம் உலகெல்லாம் கழிப்படை அருஜோதி கடவுள் ஒரு தருணம் கிடைத்திடுமே தருணம் அதோ என்னாதீர் இதுவே. செத்தவரை எழுப்புகின்ற திகழ்தரும் உலகில் ஒழித்துரைக்கிறேன். நான் வாய்மறையாக்கின்றேன். ஒரு செய்து மற்ற முறை உள்ளபடி உணர்ந்தேன். அழித்திடு சிற்றம்பலத்தன் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டேல் வம்மீன் இங்கே நேசமுடையீரே.
ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்பெருஞ்சோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசுகத்தினை ஆட்கொண்டு எண்ணியவாறளித்தான். எல்லாம் செய்வல்ல சித்தன் என்னுயிரில் கலந்தான் தேசுடைய பொதுவில் திருநடனம் புரிய திருவுளம் கொண்டெழுந்தருளும் திருநாள் இங்கிதுவே. மோச உரையென நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே.
அடைத்திடுமீன் உலகில் தரும் இங்கு தருணம் கண்டீர். அருஜோதி பெரும்பதி என்னப்பன் ஒரு தருணம் கழிந்தனி திருமுதம் கழித்திருத்தி இலங்கை காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம் இதை அலையாதே சுகமிடை போல் வருவீர். நான் வேறு நீ வேறு என்று எண்ணினேன் உரைத்தேன். கிளை உரைத்த சமய குரு என்று சாமின் அழியா ஒன்றினியாம் சன்மார்க்க திருநெறி பெற்று வந்தேன்.
திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி என்றுணர்ந்துலகீர் சேர்ந்திடுமின் ஈண்டே. வருநெறியில் எனையாட்கொண்டெண்ணியவாறளித்தான் வல்லப சக்திகள் எல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாடல் திருவுளம் கொண்டருளி பெருங்கருணை வடிவினோடு வரு தருணம் இதுவே. கருநெறியில் வீண்துழலாதீர் கலக்கமடையாதீர் கண்மையினால் கருத்தொருமித்து உண்மை உரைத்தேனே.
உண்மை உரைக்கிறேன் இங்கு வந்திடுவீர் உலகில் ஒரே சந்தேக தொடரி வெளியாதே என்மையினால் என எல்லாம் செய்வல்லான் என்னுள்ள வந்து இசைக்கின்றான் இது என்மீ நீவி தன்மையோடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்தோர் விரைந்தருமே சத்திய வாழ்வளிக்க தன்மை தரும் ஒரு பெருஞ்சி கடவுள் என புகழும் கருதி வருகின்ற தருணம் இதுதானே.
தானே தானாகி எல்லாம் தானாகி அலனாய் தனித்தபதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானே அவ்வான் கருவே வான் கருவின் முதலே வல்லால் என்றன எல்லாம் உள்ளான் என்றனவை தேனே தெம்பாகே இன்று நித்திடும் தெள்ளாரமுதை சிற்சபையில் பெருவாழ்வை சிந்தை செய்மின் உலகீர் ஊனேயும் உடலழியா தூளி தோரோங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே.
சத்திய வேதாந்தம் எல்லாம் சித்தாந்தம் எல்லாம் தனித்தே மீது உணர்ந்துணர்ந்தும் தனை தற்கரிதாய் நித்திய சித்து விழடுவே நிறைந்த நட புரியும் நித்த பரிபூரண சித்த சிகாமணியை அத்தகையோர் பெரும்பதி அருமருந்தை அடியே ஆவி என் ஆவியிலே அமர்ந்த தயணிகை சித்தி எல்லாம் எனக்கு வைத்த சிவகதி உலகி சிந்தை சிறு வாழ்த்தினோ நிந்தையெல்லாம் தவிர்த்து
நிந்தையில்லா நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகையை நிலையனைத்தும் காட்டியருள் நிலையளித்த குருவை எந்தையை என் தனித்தாயை என் இரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்தனிக்கும் தெள்ளாரமுதை அனைத்தும் செய்ய வல்ல தனி தலைமை சிவபதியை உலகீர் முந்தை மலையிரு தொழிய முன்னுமினோ கரண முடுக்கொளித்து கடைமரண நடுக்கொளித்து முயன்றே.
முயன்றுலகில் பயனடையாம் ஓடவதனைத்தும் முடி அறிந்திடும் ஒரு மோசமில்லாத என்ற ஒரு சன்மார்க்கம் என்று நிலை பெறவும் எங்கிறைவர் தொழில் தரும் கண்டி துயின்றிருந்தே எழுந்தவர் போல் இருந்தவர் எல்லாம் ஒன்று எழுகின்றது இறங்கி நிகழ்த்திடுவதிலே பயந்தறியா விரைந்த வன்மின் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பட்டிடலாம் சுகமே.
சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலரே இகமறியீர் பரமறியீர் என்னேனின் கருத்திது என்புறுவீர் மரணம் வரில் எங்குறுவீர் அந்தோ அகமறியீர் அனகமழிந்தழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் நீண்டே முகமறியார் போலிருந்தீர் என்னை அறிவீரோ முத்தரெல்லாம் போற்றும் மரச்சித்தர் மகன் நானே.
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்பி வினோ நமரங்கால் அற்றுடும் இதுவே. வான் உரைத்த மணிவன்றில் நடமுறை எம்பெருமான் வரவே கொண்டவன் அருளால் வாங்க மரங்கள் எல்லாம் பெறவே. தேன் உரைக்கும் உலகினை கேடுகின்றேன் நீவி தெரிந்திட உடனே எளிமையில் சித்தி பெறலாகும். ஏனுரைத்தான் இருக்கத்தான் எடுத்துரைத்தேன் கண்டீர் யானுடையும் சுகத்தை நீதான் அடைதல் குறித்தே.
குறித்துரைக்கின்றேன் இதனை கேண்மின் இங்கே வம்மின் கோணும் மனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர் வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன் எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர் பொறித்த மதம் சமயம் எல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுதாதீர் சிவம் ஒன்றே பொருளென கண்டறிமின் செறித்திடு சிற்சபை தெரிந்து துதித்திடுமின் சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே.
சேர்ந்திருவே ஒரு படுமின் சமரச சன்மார்க்க திருநெறியாம் சித்தி எல்லாம் பெறலாம் ஓந்திடுமின் உண்ணுதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தேன் உலகமெல்லாம் கண்டிடு ஒரு உலகை எந்திலரே. வாழ்ந்த கடல் உலகறிய மரணம் கொண்டு வந்தோ மரணம் என்றால் கனவினம் கிரணம் சம்மதியா நம் தாங்கிலும் அம்மரணமை தடுத்திலாம் கங்கி தரித்திர செச்சவை நடத்தை தரிசனம் செய்வீரே.
செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடஞ்சை பெருங்கருணை திறத்தான் அங்கவனை மெய்தாய நினைத்திடுக சமரச சன்மார்க்க மேவுக என்றுரைக்கின்றேன் மேதினியீர் எனைத்தான் வைத்தாலும் வைத்திடுமின் வாழ்த்தன கொண்டிடுவேன் மனம் கூனேன் மானமெல்லாம் போன வழி விடுத்தேன் பொய்தான் ஒரு சிறிதேனும் புகழ்கின்றேன் நீவீர் எல்லாம் புனிதமுறும் பொருட்டே.
பொருட்டுடனும் மோகம் எல்லாம் பொய்யாம் என்பது நான் புகழ்வது நாள் தோறும் முற்புரி கண்டதுவே. மருட்டுலகில் இருட்டுலகில் மடிவத கலவே மரணமில்லா பெருவாழில் வாழ வன்மேன் இங்கே. பொருட்டிருந்தே சித்த சிவசன்மார்க்க நிலையில் பொருந்தவின் சிச்சவை உதம் மருதுமின் அன்புடனே அழைச்சிடும் தென்னிய வாருடனே நும் மையடுபோர் என்று நின்று திருப்புவதில்லையே.
மற்றறிவோம் என சிறிதோம் தான் வெறுப்பீரானால் மரணம் என்னும் பெரும்பாவி வந்திடுமோ அந்தோ சற்றும் இதை நம்மாலே தடுக்க முடியாதே சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை தேற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர் சத்தியம் ஈதென் மொழி கொண்டுலகீர் பற்றிய பற்றனைத்தையும் பற்ற விட்டருள பல பற்றே பற்றுமினோ என்றும் நிறவீரே.
இறந்தவரை எடுத்து போதறியீர் உலகில் இரவாத பெருவரம் நீ நீ நடைய மாட்டீர். மரத்திலிருந்தே பிடி மூப்பில் சம்மதமோ உமக்கு மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மன அழுகும் கண்டீர். சிறந்திட சன்மார்க்க ஒன்றே பிடிமூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடுங்கால் தெரிந்து வம்மேன் இங்கே.
பிறந்த பிறப்பில்தானே நித்தியமாலும் மெய் வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் கூட்டிடலாம் விரைந்தே.
ஒற்றுமொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே உறவன் நன்றி பகைவன் என உண்ணாதீர் உலகீர் கற்றவரும் கல்லாரும் அழிந்திட காண்கின்றீர் கரணமெல்லாம் கலக்கவரும் மரணமும் சம்மதமோ சற்றும் இதை சம்மதியா தென்மனந்தான் உமது தன்மனந்தான் கண்மனமோ வன்மனமோ அறியேன் இற்றிதனை தடுத்திடலாம் என்னோடு சேர்ந்திடுமின் என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே.
சன்மார்க்க பெருங்குளத்தா கம்மதியை என்னை தாங்குகின்ற பெருமதியை தனித்த சபாபதியை நன்மார்க்கதனை நடத்தி சன்மார்க்க சங்கம் நடுவிருக்க அருள நல்கிய நாயகனை பொன்மார்க்கரை வெளிதாம் பொன்னியனை ஞான பூரணமை பொருளாகி பொருந்திய மாமருந்தை அன்மார்க்கம் தவித்தொழில் அம்பலத்தை நடந்தை அருட்பெருஞ்சோதி உலகில் தனிக்குடச்சாதீரே.
சார்புலக வாதனையை தவிர்த்தவர்கள் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குருவை நேர்புறவே எவராலும் கண்டுகொள்ளல் கரிதாம் நித்தியவான் பொருளை எல்லாம் நிலைகளும் தானாகி ஏற்புறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்மை எல்லாம் வல்லபத்தை எனக்களித்த பதியை ஓர் உறவென்று அடைந்துலகீர் போற்றி மகிழ்ந்திடுமின் உள்ளமெல்லாம் களித்துருகி உள்ளபடி நினைந்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்ஜோதி ஆனேன் என்று அரையப்பா புரசு.
அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு.
மறுசார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு.
மரணம் தவிந்தேன் என்று அரையப்பா முரசு. படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன் பயப்படமாட்டேன் நான் சாக மாட்டேன் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார். நிதியே என்னுள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெருஞ்சோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் களிக்க கலந்து கொண்ட மதியே அமுதமலையே நின் பேரருள் வாழியவே வாழியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாழி எல்லாம் வல்ல மணிமந்தம் வாழி நடம் வாழி அருட்ஜோதி வாழி நடராயன் வாழி சிவஞானவழி வாழி என் ஆண்டவன் வாழி என் கோணருள் வாய்மை என்றும் வாழி என் மாண்புகழ் வாழி என் நாதன் மலர்பதங்கள் வாலிமை சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாழி இவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சிறுவிண்ணப்பம் எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே. இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள் மதங்கள் மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் ஆகிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாவண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே தேவரீர் திருவருட் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். ஜோதி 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 சுயம்.
ஜோதி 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 பரம்.
ஜோதி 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 அருள்.
ஜோதி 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 சிவம்.
வாம ஜோதி சோம ஜோதி.
வான ஜோதி ஞான ஜோதி.
மாக ஜோதி யோக ஜோதி.
வாத ஜோதி நாத ஜோதி.
ஏம ஜோதி வியோம ஜோதி.
ஏறு ஜோதி வீறு ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஆதி நீதி வேதனே.
ஆட நீடு பாதனே.
வாதி ஞான போதனே.
வாழ்க வாழ்க நாதனே.
ஆதி நீதி வேதனே ஆடல் ஈடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம். Please kindly like, share, subscribe our channel, dear all. நன்றி.